அம்மா,
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஜமீன் ஐயாவை கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ஆ, வாங்க உள்ள.
ஆ வாங்கப்பா.
மாமா, அத்தை, உங்களை பார்க்க ஊர்க்காரங்க வந்திருக்காங்க. மாமா, அத்தை, மாமா.
என்ன விஷயங்கய்யா?
அம்மனை எடுத்துட்டு போக வந்திருக்கோம்.
என்ன பேசுறீங்க? ஜோசியரே அம்மனுக்கு தீட்டு இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதனால ஊர்க்காரங்களும் பெரியப்பாவும் சிலை எங்கே இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டாங்களே. அப்புறம் எதுக்காக சிலை எடுக்க வந்திருக்கீங்க?
ஐயா, நம்ம கோவிலுக்கு மினிஸ்டர் கேசவமூர்த்தி ஐயா வராராம். அவர் கூடவே சபரீஸ்வர சுவாமிகள்னு ஒரு மகா பெரியவரும் வராராம். அவர் அம்பாளுக்கு சிறப்பு பூஜை பண்ண போறாராம். அதனாலதான் அம்பாளை எடுத்துட்டு வர சொல்லி மேலிடத்து உத்தரவுன்னு எங்களை சொல்ல சொன்னாங்க. அதனாலதான் வந்தோம். ஆ?
ஆ,
ஓ, நம்ம ஊர் கோயிலுக்கு மினிஸ்டர் வராரா? அதோட சபரீஸ்வரர் சாமியோட வந்து பூஜை பண்ண போறாரா? அந்த மகா பெரியவரோட பாதம் நம்ம கோயில் ஸ்தலத்துல படுறது இந்த ஊருக்கே புண்ணியம், அதிர்ஷ்டம். அம்பாளை தரிசனம் பண்ண வர்ற மினிஸ்டரையும் சுவாமிகளையும் அவங்களையெல்லாம் நாம ஏமாத்திடக்கூடாது. ம், நீங்க என்ன பண்றீங்க? சிலையை எடுத்துட்டு போங்க. ஆ.
சின்னையா, ஜோசியர் இருக்கிறப்ப எப்ப போகணும்னு அம்மனே முடிவு பண்ணணும்னு தானே சொல்லிட்டு போனாரு. நம்ம ஊருக்காரங்களும் அதுக்கும் ஒத்துக்கிட்டு தானே சிலை இங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா இவங்க சிலையை தூக்க வந்திருக்கிறதா சொல்றாங்க. ஏதாவது சொல்லி சிலை இங்கே இருக்கலாம்னு சொல்லுங்க.
இங்க பாரு, சாமி கும்பிட பெரியவங்க எல்லாம் வராங்கன்றப்ப நாம எப்படி அதை தடுக்க முடியும்?